தலைவர்களுடைய எழுச்சியினால மட்டுமே இந்த உள்ளிட ஒதுக்கீடை போக்கடிக்க முடியுமானா முடியாது. பறையர்கள், பள்ளர்கள் உள்ளிட்ட 69 பிரிவையும் ஒருங்கிணைச்சு மக்கள் எழுச்சி மூலம் மட்டுமே இந்த உள்ளிட ஒதுக்கீடை மாத்த முடியும். இல்லைன்னா மாத்த முடியாது. ஏன்னா இவங்களுக்குள்ளதான் அவன் பிரிவினையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு தேவையான அமைப்புகளை உள்ள வச்சுக்க முடியும் அவனால. 10 பறையர்கள் அமைப்பு இருக்குதுன்னீங்கன்னா 8 பறையர்கள் அமைப்பை விலை கொடுத்து வாங்க முடியும் அரசுனால. நம்ம தான் ஒரு கருத்தரங்க நடத்துறதுக்கு பொருளாதார வலு இல்லாத திக்கி திணறி கூட்டங்கள் நடத்த முடியாத வலு இல்லாத நம்ம தடுமாறுவோம். ஆனா அரசுக்கு அது இல்ல. கூப்பிடுவான், உனக்கு என்ன வேணும், ஒரு போஸ்டிங் இந்தா, உன் அக்கா பையன் தங்கச்சி பையன், உன் பொண்ணு இருக்குதா இந்தா கொடு, உன் பையன் இருக்கிறானா இந்த ஒரு போஸ்டிங் மட்டும் நீ போட்டுட்டு போ. இப்போதைக்கு கன்சாலிடேட் பேல கருணாநிதியினுடைய பழக்கமே அதுதான். அதியமான் கேட்கிறப்ப அதியமான் கூட்டங்கள்ல பெருமையா சொல்லுவாரு, இப்பதான் உனக்கு நான் பட்டா கொடுத்துருக்கிறேன், நீ வீடு கட்ட முடியாது, அடுத்தது நீ வீடு கட்டுறதுக்கு வீடு நானே கட்டி கொடுக்குறேன்னாராம் கருணாநிதி. இப்பதான் உனக்கு நான் பட்டா கொடுத்திருக்கிறேன். அதியமான் தன்னுடைய பேச்சுல இதை தெளிவா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்பதான் உனக்கு நான் பட்டா கொடுத்திருக்கிறேன், எடுத்தோடனே வீடு கட்ட முடியாது, கொஞ்ச நாள் பொறு, உனக்கு நான் வீடு நானே கட்டி தரேன்னாராம் கருணாநிதி. ஆனா நமக்கு 15 ஆண்டுகளாக உள்ளிட ஒதுக்கீடு 2009 அமல்படுத்தப்பட்ட 15 ஆண்டுகளாக நம்ம எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு பின்னால் அருள்முத்துக்குமரன் போன்றவர்கள்லாம் புள்ளி விவரங்கள் கொடுப்பாங்க. நான் அந்த உள்ளேயே போகல. நமக்கு எவ்வளவு தடைகள் உண்டு பண்ணி பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து இந்த இடஒதுக்கீடை தகர்ப்பதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தான். இன்னைக்கு 2000ல ஒரு கேஸு, பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் தனி தொகுதிகள் கூடாதுங்கிறது 2000ல ஒருத்த கேஸ் போட்டிருக்கிறான், அனில் சௌத்ரியோ ஏதோ ஒரு பேரு. அந்த கேஸ் 2023ல வந்தது, திரும்ப எப்ப வருதுன்னு தெரியாது. அநேகமா 2026ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முள்ள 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 தட்டி தகர்த்துக்கிட்டே வரான். இந்த பட்டியலின இடஒதுக்கீட்டுக்கு பாதுகாப்பா இருக்கிற அவ்வளவு கான்ஸ்டியூஷனும் போயிட்டு இருக்குது. கொஞ்ச நாள்ல என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா பொலிட்டிக்கல் ரிசர்வேஷனும் காணாத போயிரும். நம்ம எல்லாம் திரும்பவும் வீதிக்கு வெளியில தீண்டத்தகாதவர்களா சேரிகள்ல வாழக்கூடிய ஒரு நிலை தான் உருவாகும். பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் போயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் நம்ம குரல் ஒலிக்கல அப்படின்னீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் சொன்னாரு, அரசியல் அதிகாரமே திறவுகோல் அப்படிங்கிறது பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னார்.
இனமே பெரும் அரியாசனமே.